Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக மடக்கு kozhukattai தாங்க செய்ய போகிறோம். இந்த kozhukattai விரிசல் வராமல் இருக்கிறதுக்கும் ஆறின பிறகும் சாஃப்டாக இருக்கிறதுக்கும் என்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். kozhukattai செய்ய முதல்ல ஒரு அடி அகலமாக கனமாக இருக்க பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒன்றரை கப்பு அளவுள்ள தண்ணி சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணலை, ஸ்டவ் ஆஃபில் தான் இருக்குது. சாதாரண ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணியை சேர்த்துட்டு ரெண்டு சிட்டிகை அளவுள்ள உப்பு இதில் சேர்த்துடலாம். இதனோடையே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய், அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய்யை விட தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. நெய் பசு நெய் இது போல் நல்ல எல்லோ கலரில் இருக்கும். தேங்காய் எண்ணெய் கலர் இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா, அதனால தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட சூப்பராக இருக்கும் நம்மளோட kozhukattai. இதில் ஒரு கப் அளவுள்ள மாவு சேர்த்துருக்கேன். இந்த மாவு இடியாப்பத்துக்கெல்லாம் நம்ம பயன்படுத்துவோம் இல்லைங்களா வீட்டில், அந்த மாவு தான் வீட்டிலையே அரைச்சி பதப்படுத்தி எடுத்து வச்ச மாவு. நீங்கள் கடையில் வாங்குகிற kozhukattai maavu, இடியாப்ப மாவு ரெண்டுத்துக்கும் இதே ப்ரொசீஜரே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸ்டவ்வை இது வரைக்கும் சுவிட்ச் ஆன் பண்ணலை. இதே போல் இந்த மாவை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது பச்சரிசி மாவு. இதுக்கு அப்புறம் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு மிதமான தீயில வச்சு இது போல் ஏதாவது ஒரு கரண்டி, அந்த கரண்டி நல்லா கொஞ்சம் வெயிட்டாக இருக்கணும். ஏன்னா மாவு சூடு ஏற ஏற இறுகும், நமக்கு கலக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால திக்கான கரண்டி வச்சுக்கிட்டு நீங்கள் கலந்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவு இந்த மாவு திக்காய் வருது. இந்த மாவு இதுலேயே ஃபுல்லாக வெந்துடணும். இது போல் நம்ம மாவை வேக வச்சுட்டு செய்யும் பொழுது kozhukattai ஆறு நாளுமே சாஃப்டாக இருக்கும், விரிசல் வரவே வராது. இந்த நெய் பாருங்கள் எல்லோ கலரில் இருக்கு இல்லைங்களா, அதனால தான் நான் சொன்னேன் சில சமயம் நம்மளோட kozhukattai நல்லா ஒயிட்டாக இல்லாமல் கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கலக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது பாருங்கள். நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு நல்லா கலந்து கலந்து விடுங்க. இந்த மாவு நல்லா வெந்து உருண்டு திரண்டு ஒரு சப்பாத்தி மாவு போல் நமக்கு கிடைக்கணும். அது வரைக்கும் மிதமான தீலையும் ஃபுல்லாக தீயை குறைச்சோம் மாற்றி மாற்றி வச்சு கரெக்டாக கலந்து விட்டுடுங்க. கொஞ்சம் நல்லா டைட் ஆகிற சமயத்தில் ஃபுல்லாக ஃப்ளேமை குறைச்சிட்டு கலந்து விட்டிங்கன்னா மாவு கரெக்டாக நமக்கு வெந்து வரும். இப்போ பாருங்கள் எந்த அளவு மாவு வெந்து நல்லா உருண்டு வந்துருச்சு. நம்ம ஊற்றின தண்ணி கரெக்டாக இருந்துச்சு. சில மாவுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது எந்த அரிசியில் மாவு தயாரிக்கிறாங்க அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி மாவுக்கு தண்ணியோட அளவு கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். ஆனால் ஒன்றே கால் கப்லேருந்து ஒன்றரை கப்பு அளவு வரைக்கும் தண்ணி கண்டிப்பாக தேவைப்படுங்க. மாவு நல்லா சூடாக இருக்கும், கையில் நம்ம தொடவே முடியாது. இது போல் உருண்டு திரண்டு வந்த பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. இதே நீங்கள் நான்ஸ்டிக் கடாய் யூஸ் பண்ணிங்கன்னா இவ்வளோ கஷ்டம் இருக்காது. நான் பொதுவாக நான்ஸ்டிக் பாத்திரம் யூஸ் பண்ணுறது இல்லை, ட்ரெடிஷ்னல் குக்வேர் தான். அதனால நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ இந்த மாவு கை பொறுக்கிற சூடுக்கு வந்த பிறகு அதுலேருந்து ஓரளவு உருட்டி எடுத்து ஒரு பவுலில் வச்சுட்டு மேலே ஈர துணி போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாவு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ஊறட்டும். அதுக்குள்ளர உள்ளே நம்ம வைக்கிறதுக்காக பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி தேங்காய் பூரணம் வச்சு தான் செய்ய போகிறோம் kozhukattai. ஒரு கப் அளவுள்ள தேங்காய் துருவி எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். இந்த தேங்காவை நல்லா தீ குறைச்சி வச்சுட்டு கைவிடாமல் கலந்து கலந்து விடுங்க. கலர் மாறாமல் அதில் இருக்க ஈரம் எல்லாம் சுருங்கி நமக்கு வரும். தேங்காய் பர்ஃபிக்கெல்லாம் நம்ம கலந்து விடுவோம் இல்லைங்களா, அதே போல் தான். இதே போல் தேங்காய் நல்லா உதிரு உதிராக வந்த பிறகு இதில் தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு அளவு துருவன தேங்காய்க்கு முக்கால் கப்பு அளவுக்கு சர்க்கரை நான் சேர்க்கிறேன். வெள்ளை சர்க்கரை தான் சேர்க்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வெல்லம் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதே போல் இனிப்பு நீங்கள் குறைவாக சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கோங்க. இனிப்பு கரெக்டாக இவ்வளவு தான் சேர்க்கணுன்றது கிடையாது, நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன் அளவு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டே வரலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு கலந்து விட்டால் இது போல் ஒரு பக்குவத்தில் நமக்கு வந்துடும். தேங்காய் பர்ஃபிக்கு நம்ம செய்வோம் இல்லைங்களா, அதே பதம் தாங்க. இது போல் வந்த பிறகு நம்மளோட பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பூரணத்தை எடுத்து ஆற வச்சிடலாம். கொழுக்கட்டைக்கு மேல் மாவை ரெடி பண்ணி நம்ம ஊற வச்சோம் இல்லைங்களா, அந்த மாவு ரெடியாக இருக்கும். இப்போ பாருங்கள், மாவு ஊறி இருக்கான்னு நம்ம பார்த்துடலாம். இப்படி அழுத்தும் பொழுது அதில் விரிசலே வரக்கூடாது. ஊற வைக்கிற அந்த சமயத்துலேயும் நடுவில் ஒரு முறை எடுத்து மாவை எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு திருப்பி துணி போட்டு மூடி வைங்க. அப்படி செய்யும் பொழுது கொழுக்கட்டையில் விரிசல் இல்லாமல் இருக்கும். இப்போ நான் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இது போல் ஒரு வாழை இலையில் தேங்காய் எண்ணெய் தடவிக்கிட்டு நம்ம கையிலையும் தேங்காய் எண்ணெய் தடவிக்கலாம். வாழை இலை கிடைக்காத சமயத்தில் பால் பேக்கெட் இல்லைன்னா எண்ணெய் வாங்குகிற பேக்கெட் கவர்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணிட வேணாம், ஏன்னா கொழுக்கட்டையை நம்ம மடக்கும் பொழுது அது ஒட்டாமல் போயிடும். இல்லைன்னா நம்ம தண்ணி தொட்டே நம்மளால் தட்ட முடியும் அப்படின்னாலும் நீங்கள் தண்ணி தொட்டே தட்டிக்கலாம். பாருங்கள், உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த உருண்டையை வாழை இலையில் வச்சு விரல்களாலேயே அழுத்தி நம்ம வட்டமாக தட்டி எடுத்துக்கலாம். ஷேப் வேறு மாதிரி வந்தால் கூட பிரச்சனை கிடையாது, அச்சு வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். அப்படியே இல்லைனா கூட அது நடுவில் பூரணம் வச்சு மடக்கி நம்ம விட்டு ஓரமெல்லாம் அழுத்தி விட்டு ஸ்பூன் வச்சு கூட கட் பண்ணிக்கலாம். இலையிலேருந்து எடுக்கும்பொழுது இது போல் நமக்கு வரணும். விரிசலே இல்லை பாருங்கள். மாவை இந்த பதத்தில் நம்ம ரெடி பண்ணாதான் விரிசல் இல்லாமல் சூப்பராக நமக்கு கிடைக்கும். இப்போ இலையிலேருந்து எடுத்துடலாம்.
இலையிலேருந்து எடுத்த மாவை இது போல் kozhukattai achu வாங்கிட்டு அந்த அச்சில் எண்ணெய் தடவிடுங்க. எண்ணெய் தடவிட்டு இதில் எடுத்து வைக்க போகிறோம் நம்ம. இந்த அச்சு பிளாஸ்டிக்லலாம் கூட கிடைக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சைஸில் கிடைக்குது. நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வாங்கி வச்சுக்கலாம். இதே போல் இது நடுவில் வச்சுருங்க. வச்சுட்டு அந்த குழியாக இருக்க பகுதி லைட்டாக அழுத்தி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தில் கரெக்டாக இந்த குழிக்குள்ளே எவ்வளவு போருமோ அந்தளவு எடுத்து வச்சுருங்க. நிறைய வச்சிட்டிங்கன்னா மூட முடியாது. அப்படியே மூடினாலும் கொழுக்கட்டைகள் சரியாக ஒட்டாது, ஒன்றோட ஒன்று ஒட்டாது, ஓப்பன் ஆகிடும் வேகும் பொழுது. அதனால் கரெக்டாக தேவையான அளவு வச்சுட்டு எக்ஸஸாக இருக்க மாவெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த அச்சுலேருந்து கரெக்டாக நம்ம பிரித்தா சூப்பராக kozhukattai வந்துருங்க. இதே போல் கையிலையுமே நம்ம அழுத்தி வச்சு செய்யலாம். எந்த அளவு விரிசலே இல்லாமல் kozhukattai நல்லா மொழு மொழுன்னு வந்திருக்கு பாருங்கள். நம்ம மாவை பக்குவமாக ரெடி பண்ணாதான் இது போல் விரிசல் இல்லாமல் வரும். இப்போ இதை நம்ம வேக வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே இதே போல் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டெய்னர் வச்சுருங்க. இதில் வாழை இலையோ இல்லை நம்ம புட்டுலாம் வேக வைக்கிறதுக்கு வீட்டில் துணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த துணியை நல்லா ஈரம் பண்ணி புழிஞ்சிட்டு அதில் இந்த கொழுக்கட்டைகளை அடுக்கிடணும். தண்ணி நல்லா சுட்டு ஆவி வந்த பிறகு தான் kozhukattai வைக்கணும். அதே போல் ஒன்று மேலே ஒன்று நம்ம வச்சிடக்கூடாது, ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் கரெக்டாக ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு எட்டு எட்டு நிமிஷம் வெந்துச்சுன்னா போதுங்க. இந்த kozhukattai சூப்பராக சாஃப்டாக ரெடி ஆகிடும். நிறைய நேரம் வேக விட்டாலும் ஹார்டாகிடும். அதே போல் வெந்த பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் ரெஸ்ட் டைம் கொடுத்துட்டு உடனே இந்த மூடியை ஓப்பன் பண்ணிவிடுங்க. அப்படி ஓப்பன் பண்ணலைன்னா மூடியில் இருக்க தண்ணியெல்லாம் சொட்டி சொட்டி kozhukattai மேலே விழுந்துடும். அப்பொழுது kozhukattai பிசு பிசுன்னு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த ஆவி அடங்கின உடனே நான் ஓப்பன் பண்ணிட்டேன். கொழுக்கட்டைகள் எல்லாமே சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த kozhukattai நிறைய நேரம் வேகணுன்றதே இல்லைங்க. விநாயகர் சதுர்த்திக்கு நல்ல சுவையான தேங்காய் பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கொழுக்கட்டையை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.